அண்மையில் வந்த தகவல்கள் பல திருப்பங்களை ஏற்படுத்தியிருக்கின்றன. தென்கொரியாவில் விபத்திற்குள்ளான ஜேஜு ஏர்ஜெட் விமானத்தின் விமான தரவு மற்றும் காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர்கள் மூவான் விமான நிலையத்தில் உள்ள கான்கிரீட் கட்டமைப்பை விமானம் தாக்குவதற்கு நான்கு நிமிடங்களுக்கு முன்பு பதிவு செய்வதை நிறுத்திவிட்டதாக போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. நூற்றி எழுபத்தி ஒன்பது பேரை கொண்ட தென்கொரிய விமான விபத்தை பற்றி விசாரிக்கும் அதிகாரிகள் கருப்பு பெட்டிகள் பதிவு செய்வதை நிறுத்த என்ன காரணம் என்று ஆய்வு செய்ய திட்டமிட்டுள்ளனர் என அமைச்சகம் சனிக்கிழமை ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. வாய்ஸ் ரெக்கார்டர் முதலில் தென்கொரியாவில் பகுப்பாய்வு செய்யப்பட்டது. அப்போது தரவுகள் காணவில்லை என்று கண்டறியப்பட்டு தெரிவிக்கப்பட்டது. பின்னர் அமெரிக்க தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரிய ஆய்வகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது என அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் இருந்து தென்கொரியாவில் உள்ள மூவானுக்கு புறப்பட்ட Jeju Air seven C two two one six விமானம் தரையிறங்கி பிராந்திய விமான நிலையத்தின் ஓடுபாதையை தாண்டிச் சென்று கரையில் மோதி தீப்பிடித்து எரிந்தது. விமானம் ஒரு பறவை தாக்குதலுக்கு உள்ளானதாக விமானிகள் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டிற்கு தெரிவித்தனர். மேலும் நான்கு நிமிடங்களுக்கு முன்பு அது தீப்பிடித்து வெடித்துச் சிதறியதாக அவசர நிலையை அறிவித்தனர். வால்பகுதியில் அமர்ந்து காயமடைந்த இரண்டு பணியாளர்கள் உயிருடன் மீட்கப்பட்டனர். முன்னாள் போக்குவரத்து அமைச்சக விபத்து ஆய்வாளர் சிம் ஜெய் டாங் முக்கியமான இறுதி நிமிடங்களில் இருந்து காணாமல் போன தரவுகளின் கண்டுபிடிப்பு ஆச்சரியமளிப்பதாக கூறியுள்ளார். விசாரணையில் கிடைக்கக்கூடிய பிற தரவுகள் பயன்படுத்தப்படும் என்றும் விசாரணை வெளிப்படையானது என்பதை உறுதி செய்யும் என்றும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருடன் தகவல்கள் பகிரப்பட்டுள்ளது என்றும் போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களைச் சேர்ந்த சிலர் விசாரணையில் போக்குவரத்து அமைச்சகம் முன்னிலை வகிக்க கூடாது, ஆனால் குடும்பத்தினரால் பரிந்துரைக்கப்பட்டவர்கள் உட்பட சுயாதீன நிபுணர்கள் இதில் ஈடுபட வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். லாஸ் ஏஞ்சல்ஸில் காட்டுத்தீ தொடர்வதால் பயங்கரமான தீ சூறாவளி காணப்பட்டுள்ளது. California நகரம் தொடர்ந்து கொடிய காட்டுத்தீயால் நாசமடைந்து வரும் நிலையில் லாஸ் ஏஞ்சல்ஸில் ஒரு பயங்கரமான தீ சூறாவளியின் படம் பிடிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஆயிரக்கணக்கான வீடுகள் அழிக்கப்பட்ட பசிபிக் பாலிசேட்ஸ் பகுதியில் உள்ளூர் நேரப்படி வெள்ளிக்கிழமை இரவு பத்து நாற்பத்தி ஐம்பது அளவில் தீக்கதிர் காணப்பட்டது. பாலிசேட்ஸ் தீயின் சுற்றளவுக்கு அருகில் சுழலும் கேமராவில் இந்த புகைப்படம் சிக்கியது. இந்த சூறாவளியை ஃபைரோஜெனட்டிக் சூறாவளி என்று குறிப்பிடுகின்றனர். இது வழமையான சூறாவளியைப் போன்ற ஒரு சூறாவளி வலிமை சுழலுடன் அவை உருவாகும் விதத்தை குறிக்கிறது. ஆஸ்திரேலியாவில் பரவிய காட்டுத்தீயின் போதும் ஃபயர்னாடோக்கள் காணப்பட்டன என்று விவரிக்கிறார்கள். தெற்கு California வின் உட்புறத்திலிருந்து வீசும் சக்தி வாய்ந்த சாண்டா அனா காற்றினால் லாஸ் ஏஞ்சல்ஸில் கொடிய தீப்புயல் தீவிரமடைந்துள்ளது. ஈடன் மற்றும் பாலிசேட்ஸ் தீ விபத்தில் இறந்தவர்களின் எண்ணிக்கை இப்போது பதினாறாக உயர்ந்துள்ளது என்று லாஸ் ஏஞ்சல்ஸ் கவுண்டி மருத்துவ ஆய்வாளர் தெரிவித்துள்ளார்.